ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 13dpo symptoms பற்றி தான் பார்க்க போகிறோம். 13DPOவில் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ 13DPOவில் என்ன நடக்கும் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி இம்ப்ளான்டேஷன் அப்போ தான் நடந்து முடிஞ்சிருக்கும். ஸோ நமக்கு தெரிஞ்ச இம்ப்ளான்டேஷன் விண்டோ வந்து என்ன, 6 DPOலேருந்து 12 DPO தான் இம்ப்ளான்டேஷன் விண்டோ. ஸோ காமனாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு 8லேருந்து 10 DPOக்குள்ளே ரொம்ப காமனாக இம்ப்ளான்டேஷன் நடந்து முடிஞ்சிரும். ஸோ இப்போ நீங்கள் 13 DPOவில் இருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இம்ப்ளான்டேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷன் டைமில் வெளியே வர கருமுட்டை இருக்கு இல்லையா, அது ஸ்பெர்ம் கூட சேர்ந்து ஃபெர்டிலைஸ் ஆகி ஃபலோப்பியன் டியூப்ல வழியாக கீழே இறங்கி நம்மளோட கர்ப்பப்பையில் வந்து பதியறதுக்கு பேர் தான் இம்ப்ளான்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வந்து இந்த 8லேருந்து 10 DPOவில் நடக்கும். இம்ப்ளான்டேஷன் விண்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6லேருந்து 12 DPO. So இதில் என்னென்ன ஹார்மோன் வந்து முக்கியமான ஹார்மோன் இந்த இதில் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவு வந்து இப்போது அதிகமாக இருக்கும். ஓவுலேஷனுக்கு அப்புறம் ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து நம்ம பாடியிலேருந்து ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். இப்போது இந்த டைமில் வந்து இம்ப்ளான்டேஷன் நடந்து முடிஞ்சிருது அப்படின்னா உங்களுக்கு ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து இன்னுமே அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ ப்ரொஜெஸ்ட்ரான் அதிகமாக ஆகிறதுனால தான் நமக்கு வந்து இந்த ஏர்லி ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ்னு சொல்லுவாங்களே, வாமிட் வர்றது, அடிவயிறு வலி இருக்கிறது, பேக் பெயின் இருக்கிறது, இது எல்லாமே வந்து இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அதிகமாகிறதுனால வர சிம்டம்ஸ் தான். இன்னொரு முக்கியமான ஹார்மோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா HCG. HCG தான் ப்ரெக்னன்சி ஹார்மோன் சொல்லுவாங்க. இம்ப்ளான்டேஷனுக்கு அப்புறம் ப்ரெக்னன்சி ஹார்மோனான HCG அப்படின்ற ஹார்மோன் வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். HCGயோட லெவல் வந்து ரொம்ப கம்மியாக, அதில் கம்மியான அளவுல இருந்து ஸ்டார்ட் ஆகி ஒவ்வொரு 48 மணி நேரத்துக்கும் டபுள் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ HCG வந்து டபுள் ஆக ஆரம்பித்தாலுமே ஸ்டார்டிங்கில் வந்து அதோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ HCGயோட லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் 29 milli international units per மில்லிலிட்டர்லேருந்து 196 வரைக்கும் இருக்கலாம். ஸோ ஆவரேஜாக 75 வரைக்கும் இருக்கலாம். ஆனால் நம்ம ப்ரெக்னன்சி கிட்டில் டிடெக்ட் பண்ணக்கூடிய HCGயோட அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 25 milli units per millilitre. So நீங்கள் வந்து 13 DPOவில் டெஸ்ட் பண்ணுறீங்க, கிட்டில் வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க, நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. 13 DPO அப்படின்றது உங்களுக்கு வந்து 28 டேஸ் சைக்கிளாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு 14 DPOவில் கரெக்டாக பீரியட்ஸ் ஆகிடும். 28 நாளுக்கு ஒரு தடவை நீங்கள் ரெகுலராக பீரியட்ஸ் ஆகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு 14 DPOவில் பீரியட்ஸ் ஆகிடும். 13 DPOன்றது பீரியட்ஸுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி. ஸோ இந்த டைமில் நீங்கள் டெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா பாசிட்டிவ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ நீங்கள் வந்து எத்தனாவது டிபிஓவில் இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஓவுலேஷன் நடக்கிற அன்னைக்கு வந்து 0 டிபிஓன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்த நாள்லேருந்து 1 DPO, 2 DPO இந்த மாதிரி கால்குலேட் பண்ணிட்டு வரணும். ஓகேவா? உங்களோட 14 DPO வந்து பீரியட்ஸ் ஆகிற டேட் 28 சைக்கிளில். ஸோ ஓவுலேஷன் முடிஞ்ச அடுத்த நாள்லேருந்து 1 DPO, 2 DPO, 3 DPO அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணிட்டு வரணும். ஸோ ஓவுலேஷன் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, LH அப்படின்ற ஹார்மோன் வந்து அதிகமாக ஆரம்பித்து அது பீக்கில் இருக்கும்போது தான் நமக்கு ஓவுலேஷன் நடக்கும். இப்போ ஓவுலேஷன் கிட்டில் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 கோடு காமிக்கும். இந்த LH வந்து பீக்கில் இருக்கும்போது அந்த கிட்டு டிடெக்ட் பண்ணுறது தான் ஓவுலேஷன் கிட்டு டிடெக்ட் பண்ணுறது இந்த LH hormone. நம்மளோட ப்ரெக்னன்சி கிட்டு டிடெக்ட் பண்ணுறது வந்து HCG hormone. LHன்றது வந்து அதிகமாகி பீக்கில் இருக்கும்போது உங்களுக்கு 2 கோடு காமிக்கும். கிட்டில் சப்போஸ் நீங்கள் ஓவுலேஷன் கிட்டில் டெஸ்ட் பண்ணுறவங்களா இருந்தால் ஓவுலேஷன் டேட்டு கால்குலேட் பண்ணுறதுக்கு இந்த 2 கோடு வருது இல்லையா, அந்த 2 கோடு வந்த அடுத்த 24லேருந்து 36 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ஓவுலேஷன் நடக்க போகுது அப்படின்றது அர்த்தம். ஸோ காமனாக 13 DPOவில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட் ப்ளீடிங் இல்லைன்னா ஸ்பாட்டிங் இருக்கலாம். இதை வந்து implantation bleeding அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட உருவான கரு வந்து கர்ப்பப்பையில் பதியும் போது அங்கேருந்து ப்ரௌன் கலரில், அதாவது ஓல்டு பிளட்டு வெளியே வர்றது வந்து 1 or 2 drops வெளியே வரும். அதை வந்து brown discharge சொல்லுவோம், இல்லைனா implantation bleeding அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, இது வந்து ப்ரெக்னன்சி சிம்டம் தான். அடுத்த சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டயர்ட்னஸ், அதுக்கப்புறம் அடிவயிறு வலி, முதுகு வலி, இதெல்லாமே ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனால் வருது. மூட் ஸ்விங்ஸ் இருக்கும். அடுத்து வந்து பிரெஸ்ட் சேஞ்சஸ் இருக்கலாம், யூரின் வந்து அடிக்கடி போகிற மாதிரி இருக்கலாம், கான்ஸ்டிபேஷன் இருக்கலாம். கான்ஸ்டிபேஷன் வந்து எதனால் அப்படின்னா உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து ப்ரெக்னன்சிலையும் சரி, பீரியட்ஸ் ஆக போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு வந்து பீரியட்ஸ்க்கு முன்னாடி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கலாம். இது வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் அதிகமாகிறதுனால நம்மளோட டைஜஷனை வந்து ஸ்லோ பண்ணும். அதனால தான் இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் நமக்கு வருது. அடிவயிறு வலி இருக்கிறதுமே வந்து ப்ரொஜெஸ்ட்ரான்னால வரதான். இது வந்து பீரியட்ஸ் ஆக போகிறீங்க அப்படின்னாலும் இருக்கும், நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னாலும் இருக்கும். அடுத்து வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ். ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து நீங்கள் ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோன் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். இந்த டைமில் வந்து நம்மளோட ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து திக்காகவும் ஸ்டிக்கியாகவும் இருக்கும். இது வந்து பீரியட்ஸ்க்கு முன்னாடி. நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஸ்சார்ஜ் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ட்ரையாக இருக்கும். ஆனால் காமனாக பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து தின்னாகவும் எக் ஒயிட் மாதிரியும் இருக்கலாம். இது வந்து ப்ரெக்னன்சியோட சிம்டம். பீரியட்ஸ் ஆக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் திக்காக இருக்கும். இதெல்லாமே காமனான சிம்டம்ஸ், 13 DPOவில் இருக்கக்கூடிய காமனான சிம்டம்ஸ்.
அடுத்து என்னென்னா, இப்போது உங்களுக்கு வந்து எந்த சிம்டமுமே இல்லை அப்படின்னா நான் ப்ரெக்னென்ட் இல்லையா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஒரு சிலர் வந்து ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் எல்லாமே இருக்கும், அவங்க வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். ஒரு சிலருக்கு வந்து எந்த சிம்டமுமே இல்லாமையும் அவங்களுக்கு பாசிட்டிவ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ 13 DPOவில் நீங்கள் செக் பண்ணும்போது உங்களுக்கு பாசிட்டிவ் வந்தது அப்படின்னா உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருச்சு, HCG வந்து டிடெக்ட் பண்ணக்கூடிய அளவு வந்துருச்சு, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக ஆகிட்டீங்க. சப்போஸ் நெகட்டிவ் வருது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இம்ப்ளான்டேஷன் அப்போ தான் நடந்திருக்கு, HCG வந்து கிட்டில் டிடெக்ட் பண்ணக்கூடிய அளவு வரல அப்படின்னா உங்களுக்கு நெகட்டிவ் வரதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நெகட்டிவ் வருது அப்படின்னா நீங்கள் இன்னும் 1 வீக் கூட வெயிட் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பீரியட் டிலே ஆனதுக்கப்புறம் 1 வீக் வரைக்கும் வெயிட் பண்ணி கூட நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நெகட்டிவ் வந்தாலும் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஸோ இம்ப்ளான்டேஷன் விண்டோ அப்படின்றது 6 to 12 DPO தான். ஸோ நெகட்டிவ் வந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.